இன்னாடி சீதா ஊர்லேருந்து வந்துட்டா பழுகுது.
வந்து ரெண்டு நாள் ஆகுது, வெளியிலே காணாத.
அவள் புள்ள வெளிநாட்டுக்கு கூட்டுன்னு போகிறேன்னு சொன்னாலும் சொன்னாங்க. கீழே நிற்கல அவ, குச்சி குச்சிக்குன்னு நான் இந்த பக்கமே வரமாட்டேன், என் புள்ள கூட போய் அமெரிக்காவிலே தங்கிடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அப்புறம் ஏண்டி அவ திரும்பி வந்தாங்க?
இப்போ வந்து என்ன அழக போகிறாளோ தெரியல.
சீதாவை வெளியே காணே காணாம். உடம்பு குடும்பம் சரியில்லையோ?
இல்லையே, அவங்க நல்லா தானே இருக்காங்க. அதோ வராங்க பாருங்க.
வா சீதா, உக்காருமா. நல்லா இருக்கிறியாம்மா?
நான் நல்லா இருக்கிறேம்மா, நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கிறேம்மா.
ரெண்டு நாள் ஆகுது ஊர்லேருந்து வந்து, இப்போ தான் எங்கள் ஞாபகம் வந்துதா?
வெளிநாட்டுக்கு போய் வந்தீங்கல்ல, எல்லாருக்கும் என்ன வாங்கின்னு வந்தீங்க?
ஆளுக்கு ஒரு தைல பாட்டில் தாம்மா வாங்கிக்கின்னு வந்தேன்.
பரவாயில்ல சீதா, அங்கே போய் எங்கள் ஞாபகம் உனக்கு வந்துக்குதம்மா.
இது உங்களுக்கு.
நன்றி சீதா.
உங்கள் ஞாபகம் இல்லாதியா?
வெளிநாட்டுக்கு போனீங்களே, எல்லாத்தையும் சுற்றி பார்த்தீங்களா? சந்தோஷமாக இருந்தீங்களா?
அந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க? என் புள்ள ஏராப்பழத்தில் கூட்டும் போகிறேன்னு சொன்னான். அதனால் நானும் என் வீட்டுக்காரும் சந்தோஷமாக கிளம்பி போனோம். ஊர் பயணமும் நல்லா தான் இருந்தது. அந்த ஊரும் நல்லா தான் இருந்தது. அவங்க பேசுகிற பாஷை தான் எங்களுக்கு புரியல. அதனால் நானும் எங்கள் வீட்டுக்காரும் வீட்டிலேயே முடங்கி இருந்துட்டோம். நான் சமையல் வேலை பார்த்துக்கினேன், எங்கள் வீட்டுக்காரு தோட்ட வேலையை பார்த்துக்கினாரு. என் பிள்ளையும் மருமவளும் வேலைக்கு போயிடுவாங்க. என் பேர பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிடுவாங்க. நானும் என் வீட்டுக்கார் மட்டும்தான் தனியாக இருப்போம். அப்பப்போ கும்ப கும்பலாக பார்ட்டின்னு வந்துடுவாங்க. அவங்களுக்கு நான் விதவிதமாக ஆக்கி போடணும். அன்னைக்கு பூரா எனக்கு ஒரே வேலை அதிகமாக இருக்கும், ரெஸ்டே இருக்காது. அதுலேயும் என் மருமவ சொல்லுவா பாரு, எங்கள் மாமியார் சமைச்சாலே தனி ருசி, நல்லா சமைப்பாங்க அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு எங்கள் வீட்டுக்கார் சொல்லுவார் பாரு, ஏய் நல்லா தழுக்கா பேசி உங்ககிட்ட வேலை வாங்குறாங்கடி அப்படின்னு பேசுவார். அந்த ஊரில் வீட்டு வேலைக்கு ஆளே கிடைக்காதான். அப்படியே கிடைச்சாலும் சம்பளம் அதிகமாக எதிர்பார்ப்பாங்களாம். அதனால தான் என் பையன் வற்புறுத்தி என்னை கூட்டு போனான். அங்கே போன பிறகு தான் தெரியுது எனக்கு, எங்களால் அங்கே வேலை செய்ய முடியல, அதனால் எங்களை ஊருக்கு அனுப்பி வச்சிடுங்க அப்படின்னு எங்கள் மருமகிட்ட சொன்னேன். கொஞ்சத்தில் உடலையே. நாங்கள் அப்புறம் சண்டை போட்ட பிறகு தான் எங்களை அப்புறம் ஏராப்பழத்தில் ஏற்றி அனுப்பினான்.
என்னடி கூத்தா இருக்குது இது? மாமியார் மருமவளை வேலை வாங்கின காலம் போவ, இப்போ மருமவ வந்து மாமியாரை வேலை வாங்குறா. அது மாரி காலமாக இருக்குது இப்போ.
அந்த காலத்தில் மாமியார் தான் வேலை வாங்கினாங்கன்னு பார்த்தாக்கா நாத்தனாரும் வேலை வாங்கினாங்க நம்மக்கிட்ட. எல்லா வேலையும் நான் முடிச்சுட்டு உக்காந்தாக்கா தலை வலிக்குது, டீ போட்டு கொடு, அதுவும் சுட சுட கொடுன்னு கேட்பாங்க. ஆ சரின்னு அதையும் கொடுத்துருவேன். அப்புறம் சுடு தண்ணி வச்சு கொடுன்னு கேட்பாங்க, அதையும் வச்சு கொடுத்துருவேன். அவங்க எதற்க கொஞ்சம் மனம் விட்டு பேசவும் கூடாது, உக்காரவும் கூடாது, படுக்கவும் கூடாது.
டேய், உங்கள் நாத்தனா வராடி.
வரட்டுமே, எனக்கு என்ன.
சீதா, எப்போ அந்த வெளிநாட்டிலேருந்து?
வா மாலா, வந்து ரெண்டு நாள் ஆகுதுமா.
உக்காரு உக்காரு.
மாலா, உங்கள் பையன் எப்படி இருக்கிறான்? என்ன பண்ணுறான்?
என் பையன் நல்லா இருக்கிறான். நேற்று கூட ஃபோன் பண்ணான், ஃப்ரான்ஸுக்கு வர சொல்லி.
ம், ஏன் உன்னை அங்கே வர சொல்கிறான்?
என் மாதிரி மா மாதமாக்குது, அதனால் கூட வந்து பார்த்துக்கிறதுக்கோசம் வர சொல்லிக்கிறான். குழந்தை பிறகு வரைக்கும் அங்கேயே நான் கூடயே இருக்கணுமா.
ம், சரி சரி.
அங்கே போய் உன்னால் வீட்டு வேலைலாம் செய்ய முடியுமா?
ஒன்றும் கஷ்டமே இல்லையா, எல்லாத்தையும் மிஷின் இருக்குதான், பயப்படாதம்மா, வாம்மா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான்.
ஏம்மா உங்கள் சம்மந்தியை வேலைக்கு அனுப்ப வேண்டியது தானம்மா?
அனுப்பலாம். அவங்க சின்ன பொண்ணு குழந்தை பிறந்துக்குதான், அங்கே போய் இருக்கிறாங்க. நாமளும் போய் பார்க்கணும்ல.
ஆமாம், சரி சரி.
நம்ம இந்திய நாட்டு பெண்களுக்கு இந்த வேலை செய்யறது நம்ம சாவர வரைக்கும் இந்த சாபக்கேடு இருக்கும் பழகுது.
நம்மளாம் பாவப்பட்ட ஜென்மம் ஆகுது. அப்போல்லாம் மாமியார் கிட்ட கஷ்டப்பட்டோம், இப்போ மருமக கிட்ட கஷ்டப்படுறோம்.
வாங்க, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறோம்மா.
என்னம்மா விசேஷம், ரொம்ப நாள் சென்று வந்துக்கிறீங்க?
என் பிள்ளைக்கு கல்யாணங்க, பற்றி வைக்கலான்னு வந்திருக்கேன்.
உங்களுக்கு ரெண்டு பையன் தானம்மா?
ஆமாங்க, ரெண்டு பையன்தான், பெரியவனுக்கு தான் கல்யாணம்.
அப்படியா?
ரெண்டு நாளுக்கு முன்னாடியே கிளம்பி வந்துருங்கக்கா. எல்லோரும் குடும்பத்தோடு வந்துருங்கக்கா.
கண்டிப்பாக வந்துடுறோம்மா. வாங்கம்மா, வயசான காலத்தில் நிற்காதீங்க, உட்காருங்கம்மா.
சரிம்மா.
எப்படிம்மா இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கிறேம்மா.
பேர பிள்ளை கல்யாணத்துக்கோசம் வந்துக்கிறீங்களா எல்லாரையும் பார்க்க?
ஆமாம்மா, உங்களெல்லாம் பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்தது.
பெரிய பிள்ளை என்ன வேலை செய்கிறாம்மா?
சென்னையில் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக இருக்காங்க.
எவ்வளோ சம்பளம் வாங்குறான்?
ஒரு லட்சம் வாங்குறான் சம்பளம்.
சின்ன பையன் என்ன வேலை செய்கிறாமா?
அவனும் சென்னையில் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க.
அப்படியா?
கம்பெனி மூலியமாகவே வெளிநாட்டுக்கு அனுப்புகிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறாங்க.
ஆ, ஓ ஓ. எந்த ஊருக்கு போகிறான்?
அமெரிக்காவுக்கு போக போகிறாங்க. அமெரிக்காவுக்கு அனுப்ப போகிறாங்கக்கா கம்பெனி மூலியமா.
எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இப்போ நல்ல நிலைமைக்கு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதும்மா.
ஆமாங்க, அப்போ கஷ்டப்பட்டோம், இப்போ நல்லாவே இருக்கிறோங்க. எல்லாருக்கும் போயிட்டு வரேன். அம்மா வாங்கம்மா, நம்ம போகலாம்.
பார்த்து போயிட்டு வாங்கம்மா.
ஆ எல்லாருக்கும் போய் வரேம்மா.
நாங்கள் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்துடுறோம்மா.
டாட்டா, பாய் பாய்.
எல்லாருக்கும் நாங்கள் போயிட்டு வரோம்.
நல்லதும்மா.
இதை போனால அவள் ரொம்ப கஷ்டப்பட்டா, குடிக்காரனை வச்சுக்கின்னு வீட்டு வேலைலாம் செஞ்சுன்னு லோல் போட்டுங்க வந்தா. அப்படிலாம் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்கள வளர்த்தா.
அந்த பிள்ளைங்கள படிக்க வைக்கிறதுக்கு அவ குடியிருந்த ஊட்ட குணம் விற்று அந்த படிப்பு படிக்க வச்சா.
அந்த பிள்ளைங்க அவங்க அம்மாவெல்லாம் நல்ல மாதிரியாக பார்த்துக்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களே நல்லா பார்த்துக்கணும்.
அந்த காலத்து பிள்ளைங்க வேற, இந்த காலத்து பிள்ளைங்க வேற. எல்லாத்துக்கும் காலம்தான் பதில் சொல்லணும். சாயங்காலம் ஆயிடுத்து, நாமெல்லாம் வீட்டுக்கு கிளம்பலாமா?
சரிம்மா, எனக்கு வீட்டில் வேலை இருக்குதும்மா, வரேம்மா.